Welcome to our channel THAAS VIEW. எல்லோருக்கும் முதல்ல சந்தோஷமான வணக்கங்கள். இன்னொரு காணொளியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய காணொளியில் நாம் பார்க்க இருப்பது போர்த்து Montreuil தமிழ்ச்சோலை மாணவர்களின் சரஸ்வதி பூஜை நிகழ்வு. அதாவது இன்றைய காலகட்டத்தில் நம் பூஜை முறைகளையும் கலாச்சாரங்களையும் பிள்ளைகளுக்கு இவ்வாறான நிகழ்வுகளின் மூலமும் எடுத்துரைக்க வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கின்றோம். அந்த வகையில் நவராத்திரி நவராத்திரி என்றால் என்ன, நவராத்திரியின் சிறப்பு பற்றி அவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக இப்பாடசாலையின் நிர்வாகி மற்றும் பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் இன்று இங்கு கூடியுள்ளார்கள். நவராத்திரி என்பது சக்தியை நோக்கி அனுஷ்டிக்கும் இந்து சமய நிகழ்வுகளில் ஒன்று, அதாவது விரதங்களில் ஒன்று. மனிதனுக்கு அவசியமான ஆற்றலின் அதிதேவதையாக விளங்குகின்ற சக்தியை போற்றும் விரதமாக நவராத்திரி விரதம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. நவராத்திரி காலத்தில் முதல் மூன்று நாட்களும் வீரத்தை வேண்டி துர்க்கையையும், அடுத்த மூன்று நாட்கள் செல்வத்தை வேண்டி இலட்சுமியையும், இறுதி மூன்று நாட்கள் கல்வி கலைகளை வேண்டி கலைமகளையும் வழிபடுகின்றோம், அதாவது சரஸ்வதியையும் வழிபடுகின்றோம். பத்தாம் நாள் விஜயதசமி, அதாவது ஏடு தொடக்குதல் போன்ற நல்ல விடயங்கள் நடைபெறுகின்ற நாள் விஜயதசமி விழாவாக கொண்டாடப்படுகின்றது. நவராத்திரி என்றால் என்ன? நவ என்றால் ஒன்பது, அதாவது ஒன்பது இரவுகள் என்று பொருள்படும். அமாவாசையை அடுத்து வரும் ஒன்பது நாட்கள் நவராத்திரி கொண்டாடப்படுகின்றது. சந்திர சுழற்சியின் முதல் ஒன்பது நாட்கள் பெண் தன்மை வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. தெய்வீகத்தின் பெண் தன்மையை கருதப்படும் தேவிக்கு இது மிகச் சிறப்பான விரதமாகும். இப்படி மாணவர்களுக்கு நவராத்திரி என்றால் என்ன, அதன் சிறப்பு பற்றியும் நாம் கூறியுள்ளோம். இங்கு மாணவர்கள் தேவாரங்கள் இசைக்கப்பட்டு தங்களுடைய அந்த விரதங்கள் என்றால் என்ன என்ற கேள்விகளுக்கும், கும்பம் வைக்கும் முறையும், அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன, அதை எவ்வாறு எங்கு நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்ற விடயங்களையும் இன்று நாங்கள் கலந்தா கலந்து உரையாடினோம். மாணவர்களுக்கு இவ்வாறான ஒரு செயற்பாட்டின் மூலம்தான் அந்தந்த பொருட்களை அந்தந்த இதுகளை விளங்கப்படுத்தி சொல்ல முடியும் என்றதற்காக இன்று ஒரு அழகான சந்தர்ப்பம். அவர்களுடைய பாடத்திட்டத்தில் கும்பம் வைப்பதற்கு தேவையான பொருட்கள் எவை என்ற ஒரு பாடமும் அமைந்தது. இன்று அதற்கு தகுந்தாற்போல் நாங்கள் இந்த சரஸ்வதி பூஜையில் அவர்களுக்கு அந்த கும்பம் வைப்பதற்கு தேவையான பொருட்கள் என்ன, படையல் காணப்படும் பொருட்கள் என்ன என்று கேட்டு அவை என்னென்ன என வினாவி அவர்களையும் கேட்டு அவர்களுக்கு தெரியப்படுத்தியது மிகவும் சிறப்பு. ஒவ்வொரு மாணவர்களுமே தங்களுக்கு தெரிந்த கடைசி ஒரு ஐந்து ஆறு பொருட்களின் பெயர்களை கூறியிருந்தார்கள். மிகவும் சந்தோஷம். ஒரு கொஞ்ச நேரத்தில் நாங்கள் கூறியவற்றை அவர்கள் அதனை ஏற்றுக்கொண்டவர்களாகவும் அதற்கேற்ற கதாபாத்திரங்களாக மாறி உண்மையாகவே மிக அழகாக அதற்கு பதிலளித்திருந்தார்கள். ஒவ்வொரு மாணவர்களின் மனநிலைமையும் ஆற்றல்களும் சிறப்பு வாய்ந்தவை. அவர்கள் நல்ல மனநிலைமையிலும் நல்ல அழகான ஒரு சூழ்நிலையிலும் வளர்கின்றார்கள், வளர்க்கப்படுகின்றார்கள். அதற்கு பெற்றோர்கள் முக்கிய பங்களிக்கின்றார்கள். இங்கு போர்த்து Montreuil தமிழ்ச்சோலை மாணவர்களின் ஆசிரியர்களின் பலமே பெற்றோர்கள். அதாவது ஒரு பாடசாலை ஒரு சிறப்பாக நடைபெறுகின்றதென்றால் அதற்கு முக்கியமானவர்கள் பெற்றோர்கள். அவர்கள் தங்களுடைய பா பிள்ளைகளை வந்து சந்தோஷமாகவும் பெருமை ஒரு பெருமையாக அந்த பாடசாலைக்கு ஒழுங்காகவும் அனுப்பி வைக்கின்றார்கள். தங்களுடைய பிள்ளைகள் தமிழ் பேச வேண்டும், தமிழ் பாட பாடங்களில் தமிழ் பாடசாலையில் அவர்கள் அதிகளை அதிக புள்ளிகளை பெற வேண்டும் என்ற நோக்கம் அவர்களுடைய மனதில் ஆழமாக பதிந்துள்ளது. அத்தகைய ஒரு விடயங்களை நாங்கள் ஒவ்வொரு நிகழ்வுகளின் மூலமுமே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். மிகவும் சந்தோஷம். இவ்வாறான நிகழ்வுகளை ஒழுங்குபடுத்திய பாடசாலையின் நிர்வாகி மற்றும் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் பெற்றோர்கள் மாணவர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் இவர்களுக்கு நாங்கள் உளமாற வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பாடசாலை இதுபோன்று மென்மேலும் பல மாணவ செல்வங்களை உள்ளடங்கியதாக வளர்ந்து இந்த பிரான்ஸ், அதாவது இந்த புலம்பெயர் நாட்டில் ஃபோர்த் Montreuil என்ற ஒரு இடத்தில் இவர்களுடைய நல்ல திறன்கள் எல்லாம் வெளிப்பட்டு இவர்கள் நல்ல ஒரு பாடசாலையை கட்டியெழுப்ப இந்த பெற்றோர்களையும் மாணவர்களையும் வேண்டி நிற்கின்றோம். அத்துடன் இவ்வாறான மாணவர்களை வளர்த்தெடுப்பதில் ஆசிரியர்களாக ஆசிரியர்களாக நாமும் பெருமிதம் கொள்கின்றோம்.
மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.